ஹாய், வணக்கம் மக்களே. என்னோடய நிலமைய யோசிச்சு எனக்கே கஷ்டமாக தோணுது. என்னடா வாழ்க்கை, எதையும் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ட்டு. பூனைக்குட்டியை சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற பஸ்ஸு டிக்கெட் இன்றைக்கி இல்லை, இன்றைக்கும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஏன்னா காலேஜு பசங்க இங்கேருந்து நிறைய காலேஜ் பசங்க இல்லாமல் இந்த குரு பௌர்ணமிக்கு இங்கே நிறைய வந்திருப்பாங்க. சென்னையிலேருந்து புட்டபர்த்தி நிறைய வந்திருப்பாங்க. அதெல்லாம் புக் ஆகிருக்கும் போல் இருக்குது. 2-3 நாள் இங்கே ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இல்லை, நாளைக்கு இல்லை, அது லேட் ஆகுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. அந்த ஒரு பஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. ட்ரெயின் இல்லை. ட்ரெயின் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு 12 2 மணி 2:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது சென்னை. அது வந்து ஷிரடி சாய்பாபா அங்கே போயிட்டு மகாராஷ்டிரா அங்கே போயிட்டு சென்னை வருதா நைட்டு, அதில் வந்தால் வரணும். இப்போ இன்றைக்கும் டிக்கெட் இல்லை, நாளைக்கும் டிக்கெட் இல்லை. அது லாஸ்ட்டில் ஒன்று இருந்திருக்கு. அது லாஸ்ட்டில் முடியாது என்னால், இடுப்பு வலி. நான் பூனைக்குட்டி விருக்கு விருக்குன்னு பாய்க்குது. அந்த மேலே மேலே போய் மேலேருந்து விழுந்துருச்சுல, அந்த பயம் கீழே விழுந்தப்போ அது ஏதோ ஒரு மாதிரி பயமாக இருக்க மாட்டிருக்குது. அது விருக்கு விருக்குன்னு கையில் கிட்ட கை பிடிச்சிக்கிட்டே படுத்துருக்கணுங்குது. கையை தலைக்கிட்ட பிடிச்சிட்டு படுத்துனா கம்மன் இருக்குது. இல்லை அப்படின்னா திரும்பவும் விருக்கு விருக்குன்னு பாய்க்குது, உரு உரு உருன்னுட்டு. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுவும் மாதவரத்துக்கிட்ட ஒரு இருக்கிறாங்க. இன்னொரு இதில் கூட சொன்னாங்க, அது ஏதோ ஊருக்கு சொன்னாங்க. எங்கேயோ ஒரு பக்கம் கொண்டு பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, லேட் ஆகுதே, என்ன பண்ணுறது? இந்த கட்டி இருக்குது வயிற்றுல, அந்த கட்டி எலும்புலாம் ஏதாவது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ஏதோ அந்த குறுக்கெலும்புக்கிட்ட மட்டும் லைட்டாக இருக்குது, டேமேஜ் இருக்குது. ஆனால் வந்து கட்டி மட்டும் இருக்குது வயிற்றுல, அதை ரிமூவ் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னாங்க. அது இங்கே ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தாம்மா தெரியும் அப்படின்ட்டாங்க. அதில் உள்ள எலும்பு நுணுங்கி இருக்குதா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும் அப்படின்னாங்க. அதுக்கு எனக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கேன் நான். இப்போ ஒரே டென்ஷன்லேயே உட்காந்துருக்குது. ட்ரெயின் அந்த பஸ் இல்லாமல் போகுதே, டிக்கெட்டு பக்கமாக இருந்தால் நின்றுக்கிட்டு இருக்குது வந்துடலாம். அது பூனைக்குட்டி கையில் தூக்கிட்டு நான் எப்படி வர்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, எங்கேயோ சொன்னாங்க, அது பெரிய ஹாஸ்பிட்டல் தான் சொன்னாங்க. அது ரொம்ப தூரம், அதுக்கு தான் யோசிக்கிறேன். அது போயிட்டு வந்து எவ்வளோ வருமே என்னமோ தெரியல. அது ரொம்ப ரொம்ப தூரம். அது அங்கே நல்லா தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போல் இருக்குது, நல்லா தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சென்னையாக இருந்தால் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்னு தோணுது. பஸ்ஸு டிக்கெட் இல்லை, என்ன பண்ணுறது? ரொம்ப ஒரு மாதிரியா டென்ஷனே ஆகுது எனக்கு. என்னடா இப்படியே ஒவ்வொன்று ஒவ்வொன்று தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு மன உளைச்சல் ஆகுது. அது பூனைக்குட்டி நான் கிட்ட இருந்தால் தான் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னா விருக்கு விருக்குன்னு பாய்க்குது. வேறு நான் பேசுகிறத எப்படி பார்க்குதுன்னு பாருங்க. ஏன் சாமி, வேண்டாம் வேண்டாம், சரிடா சரிடா. நான் பேசுகிறத நின்று ஒத்து இனிமே பார்க்குது. கடவுளே கடவுளே.